நம்ம தொழிலில் எவ்வளோதான் எஃபெக்ட் போட்டாலும் ரிசல்ட் வரலையா? அதுக்கு ரீசன் நம்ம டேலண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாம் பண்ணுற 5 சின்ன மிஸ்டேக் தான். அது என்னன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் நம்ம தொழிலில் வீட்டில் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். உங்களுக்கு சப்போர்ட் இருந்ததுன்னா எஸ்ன்னு சொல்லுங்கள், சப்போர்ட் இல்லைன்னா நோன்னு சொல்லுங்கள். இந்த வீட்டையும் நம்ம தொழிலையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி நம்ம முன்னுக்கு கொண்டு போகிறது, நான் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் நான் பதிவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த 5 மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்னென்னா, பர்ஃபெக்ஷனுக்கு நம்ம வெயிட் பண்ணுறது. இப்போ பிகினராக இருக்கிறவங்க பல பேர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம், அப்போ tailoring ஸ்டார்ட் பண்ணலாம்னு வெயிட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாமையே அவங்க வந்து பர்ஃபெக்டாக கொண்டு வர்றதுங்கிறது கொண்டே வர முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் பர்ஃபெக்ஷன் அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். டெய்லி தைக்க தைக்க தான் அவங்களுக்குள்ள பர்ஃபெக்ட் வர ஆரம்பிக்கும். நான் கண்டிப்பாக வந்துடுவாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸும் அதில் கண்டிப்பாக வந்துடும். அதனால் இதுக்காக வெயிட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும் பொழுதே அவங்க செய்யணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா நான் கற்றுக்கும் பொழுதே எனக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்தது. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சேன். நான் எல்லாத்தையும் கற்றுட்டு லாஸ்ட்டாக தான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு தைச்சேன், ரெண்டாவது எனக்கு தைச்சேன், மூணாவது பக்கத்து வீட்டு அக்காவுக்கு 2 ப்ளவுஸ் தைச்சு கொடுத்தேன். அதுதான் எனக்கு மற்ற கஸ்டமரையும் கூட்டிகிட்டு வந்தது அந்த ப்ளவுஸ் தான். அதில் நான் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்பேன், இல்லைன்னு சொல்லலை. கண்டிப்பாக எவ்வளவோ மிஸ்டேக் பண்ணி பண்ணி தான் அதை திருத்தி திருத்தி தான் நான் இன்னைக்கு இந்த லெவலுக்கு ஒரு டெய்லராக நான் வந்திருக்கேன். அதான் அந்த என்னோட அனுபவத்தில் தான் இந்த மிஸ்டேக்கை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க யாருமே. கண்டிப்பாக ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக வாங்கி செய்யுங்க. இதை நீங்கள் பண்ண பண்ண அந்த ஆர்டர் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு நீங்கள் ஒரு பர்ஃபெக்ட்டுங்கிறது வர ஆரம்பிக்கும், வரும் கண்டிப்பாக. ரெண்டாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பாங்க. அதுவும் ஒரு மிஸ்டேக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் இல்லாமல் கூட நம்மளால் tailoring தொழிலை ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை பற்றி போன வீடியோலேயே ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன சொல்கிறேன்னா, மிஷின் இல்லை அப்படின்னு உட்காராம ஹேண்ட் ஒர்க்கு டெய்லரிங்கில் இருக்குது, அது எல்லாம் பண்ணிங்கன்னா ஒரு 150 ரூபானாவது ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஈஸியாக எடுக்க முடியும். ஒரு 10 ப்ளவுஸ் ஒரு ஹெம்மிங் ஊக் பண்ணிங்கன்னா 15 ரூபா ஒரு ப்ளவுஸுக்கு இப்போ நான் கொடுக்குறேன்.
எங்கள்கிட்ட ஹூக் கட்டுறவங்களுக்கு 15 ரூபா ஒரு ப்ளவுஸ்க்கு நானே கொடுத்துட்ருக்கேன். அப்போ 10 ப்ளவுஸ் கட்டினாங்கன்னா 150 ரூபா அதில் கிடச்சிருது. அப்போது ஒரு நாளைக்கு 150 ரூபா உங்களால் எடுக்க முடியாது. 150 ரூபா அப்படின்னா ஒரு மாசத்துல ஒரு மாசத்துல ஒரு செகண்ட் மிஷின் வாங்கலாம். 2 மாதம் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு புது மிஷினே வாங்க முடியும். அதை வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி சம்பாதிங்க. அது வந்து நம்மக்கிட்ட மிஷின் இல்லை அப்படின்னு உட்காந்துருக்கிறவங்க உட்காந்தே கடைசி வரைக்கும் இருக்க வேண்டியதான். என்னட்ட என்ன இருக்கு இப்போ இதை வச்சு நான் எப்படி அடுத்தவங்களை நம்பாம நானே மிஷின் வாங்கணும். இப்போ நம்மளே சம்பாரிச்சு மிஷின் வாங்கணும்னு வச்சுங்களேன், அதில் இன்னொரு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னா அதை கண்ணும் கருத்துமா அப்பதான் நம்ம பார்த்துக்குவோம். நம்ம உழைச்சி நம்ம வாங்கின மிஷினை அப்பதான் நம்மளால பார்த்துக்கவும் முடியும். அதனால நம்ம தான் கண்டிப்பா வாங்கணும், யாரையும் நம்பாம. அதனால மிஷின் இருந்தா தான் நான் வந்து இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது யாரும் இருக்காதீங்க. அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. மூணாவது மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஒர்க்கையும் வந்து எல்லா மாடல்ஸையும் வந்து ஒரே நாள்லேயே நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை டார்ச்சர் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து குழம்பிட்டு போய் உட்கார்றது. எல்லா ஒர்க்கையும் ஒரே நாள்லேயே கற்றுக்க ட்ரை பண்ணுறது. இந்த வேலையை பண்ணாமல் நம்ம இருந்தோன்னாவே சீக்கிரமாக நம்ம ஒரு நல்ல டெய்லராக வந்துடலாம். நீங்கள் ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு இதையும் கற்றுக்குங்க. இப்போ ப்ளவுஸ் கற்றுக்குறீங்கன்னா ப்ளவுஸை மட்டும் நல்லா கற்றுக்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் சுடி கற்றுக்குங்க. இன்னும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன மாடல் கற்றுக்குறீங்களோ ஒன் பை ஒன்னாக கற்றுக்குங்க. இது என்னோட மூணாவது மிஸ்டேக், அதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நாலாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வரும்போது ரொம்ப பதட்டப்படுறது. இது ரொம்ப மிகப்பெரிய அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு மிஸ்டேக். கஸ்டமர் வரும்போது பதட்டப்படுறது, அப்புறமா சார்ஜ் பற்றி அவங்கள்ட்ட அமௌண்ட் பற்றி சொல்ல பயப்படுறது, அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இது எல்லாம் வந்து அவங்களுக்கு அவங்க அப்படிலாம் இருந்தோம்னா நமக்கு கான்ஃபிடென்ஸ் வராது. கான்ஃபிடென்ஸ் இல்லைன்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இது எல்லாம் முக்கியமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது நாலாவது மிஸ்டேக். அஞ்சாவது மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்டா, யூடியூப் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வர டெய்லர்ஸ்லாம் பார்த்து ஐயோ இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா தைக்கிறாங்க, பெரிய டெய்லர்ஸ், நம்மளால இப்படி இல்லையே அப்படின்னு அவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்மளை நம்ம தாழ்வுபடுத்திக்க கூடாது. நம்ம தான் நமக்கு ராஜா, நம்ம தான் பெரிய டெய்லர் அப்படின்னு நம்மளை நாமே நினச்சிக்கிட்டு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால ஒரு பெரிய டெய்லராக ஆக முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்கள் ஊருக்கு உங்களுக்கு நீங்கள் தான் பெரிய டெய்லர் அப்படி நீங்கள் நினைக்கணும். யாரையும் உங்களை அவங்களோட கம்பேரிசனே பண்ணவே கூடாது. இது அஞ்சாவது மிஸ்டேக். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிகினராக இருக்க டெய்லர்ஸ்க்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். என்னன்னா, ஒரு அட்லீஸ்ட் அவங்களால தைக்க முடியலனாலும் ஒரு 30 மினிட்ஸ்னாவது அவங்க வந்து டெய்லி தைச்சிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால நல்லா வந்து ஒரு டெய்லராக வர முடியும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ்னாவது சும்மா அந்த மிஷினை போட்டு வைக்காமல் தையுங்க. அதை தச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லா வந்துடும், பர்ஃபெக்டான ஒரு டெய்லராக ஆக முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே போல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி உங்கள் கருத்தை தெரிவிங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணணுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் நான் வீடியோ போடும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டெய்லரிங்கும் எம்ப்ராய்டிங்கும் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளவுஸுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வந்து 350 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்ம டீட்டெயில்ஸை கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம எல்லா எம்ப்ராய்டரியும் நம்ம போட்டு கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.